வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 8ல் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம். காலக்கணிதம் அப்படின்ற தலைப்பில் கண்ணதாசன் அவர்களுடைய குறிப்புகளும் பாடல் வரிகளும் பார்க்க போகிறோம். கண்ணதாசன் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. பகுதி ஈல இரண்டாவது டாபிக் பாருங்கள், மரபு கவிதையில் கண்ணதாசன் டைரக்ட் சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இவருடைய குறிப்புகள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும், பாடல் வரிகளும் வந்து பார்க்கணும். சரிங்களா? ஓகே, காலக்கணிதம் அப்படின்ற தலைப்பின் கீழ் ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இந்த கவிதை வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்ணதாசனுடைய கவிதை தொகுப்புலேருந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ காலக்கணிதம் என்ற இந்த பாடப்பகுதி கண்ணதாசனுடைய கவிதை தொகுப்புலேருந்து எடுத்திருக்காங்க. ஏன் காலக்கணிதம் அப்படின்னு தலைப்பு வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்து பார்க்கலாம். ஓகே, குறிப்புகள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. சரிங்களா? இயற்பெயர் முத்தையா. சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். இயற்பெயர் முத்தையா, சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. 1949, அதாவது சுதந்திரம் வாங்கினத்துக்கு அதுக்கடுத்து ஒரு 2 வருடங்கள் கழித்து 1949 கலங்காதீரு மனமே அப்படின்ற பாடல் எழுதியிருக்காரு. இதுதான் அவருடைய முதல் திரைப்பட பாடல். சரிங்களா? கலங்காதிரு மனமே அப்படின்ற பாடல் தான் முதல் திரைப்பட பாடல் 1949. கடைசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணே கலைமானே அப்படின்ற பாடலை வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்க மாட்டாங்க, பட் இவருடைய குறிப்புகள் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது. சரிங்களா? ஓகே, திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர். அது நமக்கு தெரியும். ஏன்னா இலக்கியங்கள் படைப்பதிலும் திரையுலகிலும் பாடல்களை ஏற்றுவதிலும் சிறப்பான ஒரு கவிஞர். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். அதாவது கவியரங்கு கவிஞர், இவர் கவிஞர் அப்படின்றது தெரியும், சிறந்த பேச்சாளராகவும் இருந்திருக்கார். சரிங்களா? தன்னுடைய திரைப்பட பாடல்கள் மூலம் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். மெய்யியல் அப்படின்னா தத்துவம் அப்படின்னு அர்த்தம். மெய்யியல் அப்படின்னா ஃபிலாசபி அப்படின்னு அர்த்தம், தத்துவம். ஓகே, சேரமான் காதலி அப்படின்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர். சரிங்களா? சேரமான் காதலி, அதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. இது வந்து புதினம். தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்தவர். சரிங்க? இரண்டாவது அரசவை கவிஞர். முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? இவர் வந்து இரண்டாவது அரசவை கவிஞர். சரிங்களா? அப்போ இதில் என்ன குறிப்புகள் தேவை? இயற்பெயர் முத்தையா, சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தார். பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. ஓகே, 1949 கலங்காதிரு மனமே இதான் இவருடைய முதல் பாடல். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மெய்யியல் அதாவது தத்துவங்களை வந்து அவருடைய பாடல்கள் மூலம் மக்களிடையே வந்து கொண்டு சேர்ந்தார். சேரமான் காதலி அப்படின்ற புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞராக இருந்தவர். சரிங்களா? இதுதான் வந்து இவருடைய குறிப்புகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து வேறு ஏதாவது குறிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா அது கேட்பாங்க. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், இந்த கவி சக்கரவர்த்தி கம்பர்னுடைய பாடலும் கவியரசு கண்ணதாசனுடைய பாடலும் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் நம்ம கம்பர்னுடைய பாடல் பார்க்கலாம். அதான் நதியின் பிழை அன்று அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது விளக்கம்லாம் நமக்கு தேவையில்லை, ஏன்னா யாரும் விளக்கம் கேட்க போகிறதில்ல. இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டா யார் ஆசிரியர்னு கேட்பாங்க. பிழை அன்று பிழை அன்று பிழை அன்று பிழை பிழை பிழை. அப்போ பிழையை பற்றி பேசுறது யார்? கம்பன். நோட் பண்ணிங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே வாங்க, இது வந்து திரைப்பட பாடல் தான். இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். இது திரைப்பட பாடல் தான். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அதை அப்படியே பாடி பார்த்துங்க. கண்ணதாசனுடைய வரிகள் இது, சரிங்களா? இதுதான் வந்து கேட்பாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து நம்ம பாடல் வரிகள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? அதாவது காலக்கணிதம் அப்படின்னு ஏன் தலைப்பு வச்சுருக்காங்க அப்படின்னா, காலத்தை கணிச்சு சொல்பவன் தான் கவிஞன் அப்படின்னு கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பார். இதில் வந்து இந்த பாடல் வந்து இவருடைய அனுபவங்களை இந்த மக்களுக்கு வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது இந்த பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கும். இவருடைய அனுபவங்கள் இந்த வேர்ல்டில் உலகத்தில் நம்ம எப்படி இருக்கணும், எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி நிறைய வந்து இவருடைய பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அதுதான் வந்து பார்க்கலாம். இதை பாடல் வரிகளை பொறுத்த வரைக்கும் கேட்கறதுக்கு இந்த ஷேட் பண்ணியிருக்கக்கூடிய வரிகள் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துங்க. மனப்பாட பாடல் வந்து கடைசி இருக்கக்கூடிய வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வரிகளும் வந்து பார்த்துங்க. ஷேட் பண்ண இருக்கக்கூடிய வரிகள் வந்து கொஞ்சம் டெப்த்தாக பார்த்துங்க. மற்ற வரிகளை வந்து ஜஸ்ட்டு ஒரு 1 or 2 times, ஒரு 1 2 2 3 டைம்ஸ் வந்து படிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து எளிமையாக ஆன்சர் பண்ணிடலாம். இது கண்ணதாசனுடைய வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஓகே, இப்போ பாடல் போயிடலாம். கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். அதாவது கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்பட பொருளை உருப்பட வைப்பேன். காலத்தை கணிப்பவன் தான் கவிஞன். இறந்த காலம் தெரிஞ்சுட்டு நிகழ்காலத்தை தெரிஞ்சுட்டு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத கணிப்பவன் தான் கவிஞன். என்னுடைய கருத்துக்களை என்னுடைய கவிதைகளில் நான் கொடுக்குறேன் அப்படின்றார். கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், அந்த கருத்துக்களை உருவம் கொடுக்குறேன் அப்படின்னா அவருடைய கவிதைகள் மூலம் நான் அந்த கருத்துக்களை சொல்கிறேன் அப்படின்றார். புவியில் நான் ஒரு புகழுடைய தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருள் என செல்வம். புவியில் நான் ஒரு புகழ், எனக்கு இந்த புவியில் வந்து புகழ் இருக்குது, பொன்னினும் மேலான அந்த அணிகலன் இருக்கு இல்லையா, நகை அணிகலன் இருக்கு இல்லையா, அதை விட விலை மதிப்புடையது என்னுடைய கவிதைகள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது புவியில் நான் ஒரு புகழுடைய தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளென செல்வம் அப்படின்றார். இவை சரியென்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறென்றால் எதிர்ப்பது என் வேலை. அந்த இரண்டு இரண்டு வரிகளை கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த எக்ஸ்கிளமேட்டரி மார்க்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ ரெண்டு ரெண்டு வரிகளாக இருக்குது, அதை அப்படியே படித்து பாருங்கள். இவை சரியென்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறென்றால் எதிர்ப்பது என் வேலை. அப்போ இது கரெக்டாக அப்படின்னா கரெக்டுன்னு எழுதுவேன், இது தவறுனா தவறுன்னு எழுதுவேன், அவ்வளோதான். ஆக்கல் அழித்தல், ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக அப்படின்னு சொல்கிறார். ஆக்கல் அப்படின்னா படைத்தல், அழித்தல் அப்படின்னா கொடுத்தல், காக்கிறது.
அழித்தல்னா அழிச்சிருது. இது வந்து யார் செய்வாங்க? இறைவன். அவன் அப்படின்னா இறைவன் அர்த்தம். இறைவன் வந்து செய்வார். அதாவது ஒரு உயிரை உருவாக்குவார், அந்த உயிரை காப்பார், அந்த உயிரை அழிக்குவார். அது இறைவன் செய்வார், நானும் அதை செய்வேன் அப்படின்னு. அப்போ இவர் என்ன படைக்கிறாரு? நிறைய இலக்கியங்களை கவிதைகளை படைக்கிறார். அந்த இலக்கியங்கள் கவிதைகள் மூலமாக கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். அதை அழித்தல். அழித்தல் அப்படின்னா தீமையான கருத்துக்களை தன்னுடைய பாடல்கள் மூலம் அந்த கருத்துக்கள்லாம் தீமையான கருத்துக்கள்லாம் அழிக்கிறாரு அப்படின்றார். அதை ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை, அறிக தெரிஞ்சுங்கன்றார். செல்வந்தர் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்கிறார். செல்வந்தர் கையில் சிறைப்பட மாட்டேன், அதாவது காசு கொடுத்து என்னை வந்து புகழ்ந்து எழுது அப்படிலாம் என்ன சொல்ல முடியாது. பதவி வாளுக்கும், அதாவது வாளுன்றது எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்? அடுத்தவர்களை அழிக்கிறதுக்காக அந்த வாளை வந்து பயன்படுத்துகிறோம் போரில். ஓகே சரிங்களா? அவள் பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். நீ பதவியில் இருக்கிற அப்படின்றதுக்காக என்கிட்ட சொல்லிட்டு காசு பணம்லாம் கொடுத்து என்னை வந்து புகழ்ந்து எழுது அப்படின்லாம் சொன்னேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து சரிப்படாது அப்படின்றார். செல்வந்தர் கையில் சிறைப்பட மாட்டேன், காசு கொடுத்தலாம் என்னை விலைக்கு வாங்க முடியாது. பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். நீ பதவியில் இருக்கன்றதுக்காகலாம் உனக்கெல்லாம் நான் வந்து பயப்பட மாட்டேன். எனக்கு தோன்றதை சரின்னு தோணுனா கரெக்டுன்னு எழுதுவேன், தவறுனா தவறுன்னு எழுதுவேன் அப்படின்றார். சரிங்களா? அடுத்து வாங்க. பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். பாசம் மிகுத்தேன், நான் பாசமாக இருப்பேன்பா. பற்று அப்படின்னா ஆசை, ஆசை எனக்கு ஆசைப்படுவேன், நான் பாசமாகவும் இருப்பேன், ஆசையும் படுவேன். தெரியும் கண்ணதாசனை பற்றி. ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். எனக்கு நான் எது ஆசைப்படுறேனோ அதை அடைவதற்கான முயற்சிகளை நான் வந்து எடுப்பேன், அதை வந்து அடைவேன் அப்படின்றார். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். உண்டாயின் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் வந்து நான் கொடுப்பேன், இல்லை அப்படின்னா எமர் இல்லம் தட்டுவேன். எமர்னா உறவினர் இல்லை நண்பர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவர் என்ன மீனிங்கில் எழுதியிருக்காரு அப்படின்னா அவருக்கு தான் கரெக்டாக தெரியும். உண்டாயின் பிறர் உண்ண தருவேன், என்கிட்ட இருக்குது அப்படின்னா மற்றவங்களுக்கு உண்பதற்காக கொடுப்பேன். இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், என்னுடைய உறவினரோ இல்லை நண்பர்களை இல்லை கிட்ட நான் வந்து கேட்டு வாங்கிப்பேன் அப்படின்றார். வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புற தருவேன் சொல்கிறார். வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புற தருவேன். ஏன்னா வண்டு வந்து மலர்களில் போய், இது மீனிங் வந்து நிறைய இருக்குது, பட் இங்கே வந்து தேவையில்லை. மலர்கள் கிட்ட போயிட்டு வண்டு வந்து தேன் எடுத்துகிட்டு வருது. எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுது? தேனில் சேகரித்து வைக்குது, கூட்டில் சேகரித்து அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி அவர் வண்டாய் அமர்ந்து மலர்களில் அமர்ந்தேன், வாய்ப்புற தேனே ஊர்ப்புற தருவேன். என்னுடைய அனுபவங்கள் எல்லாம் நான் இந்த பாடல்கள் மூலமாக நான் தரேன் அப்படின்றார். ஓகே, அடுத்து பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். அதாவது கம்பன், இவருக்கு பிடித்த கவிஞர்கள் இவங்களாம் கம்பன், பாரதி, பாரதிதாசன். அந்த கம்பன், பாரதி, பாரதிதாசன் இவங்க எல்லா கருத்துக்களும் இவங்களோட பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். அவங்க சொல்லாதது எதனா இருக்குது அப்படின்னா அதை நான் சொல்வதற்கு முயல்வேன். அதாவது நான் அதை நான் சொல்வேன் அப்படின்னு சொல்ல, அதை சொல்வதற்கு நான் முயற்சி செய்வேன் அப்படின்றார். சரிங்களா? அவ்வளோதான். ஒரு முறை பாடல் வரிகளை வந்து படிச்சிங்க. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள். புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. அதாவது சொல்கிறார், புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்றார். என்னை புகழ்ந்து பேசினேன் அப்படின்னா நான் அதெல்லாம் வந்து ஓ புகழ்ச்சி, எனக்கு என்னை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்லாம் வந்து நமக்கு புல்லரிக்கும், அப்படியே ஆடுவாங்க. அந்த மாதிரி அப்படிலாம் கிடையாது. என்னை இகழ்ந்தாலும் நான் அதை வந்து ஏற்றுக்க மாட்டேன், புகழ்ந்தாலும் ஏற்றுக்க மாட்டேன், ரெண்டுத்தையும் சரிசமமாக வந்து நான் பேலன்ஸ் பண்ணிப்பேன் அப்படின்றாங்க. புகழறியா ஓகே, இகழ்றியா ஓகே, அவ்வளோதான். வளமார் கவிகள் வாக்குமூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு சொல்கிறார். வளமார் கவிகள் வாக்குமூலங்கள், என்னுடைய அனுபவங்கள் தான் இந்த கவிகள் மூலமாக, கவிதைகள் மூலமாக நான் கொடுக்குறேன். தேவைன்னா எடுத்துக்கோ, இல்லை இது எப்படி இருந்தது அப்படின்னு நான் இறந்த பின்னாது நீங்கள் சொல்லுங்கள், இவர் எப்படி எழுதினார், நல்லதாக சொன்னாரா இல்லையா எப்படி அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்புன்றார். கல்லாய் மரமாய் காடு காடு மேடாக மாறா திருக்கையான் வனவிலங்கு கல் சொல்லியிருக்கார். அதாவது கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கு அல்லன் அப்படின்றார். அதாவது இந்த கல் மரம் காடு மேடுனா மலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. அப்போ அதே மாதிரி நான் இருக்கிறதுக்கு நான் விலங்குன்னா விலங்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையலை, ஆனால் மனிதன் வந்து வளர்ச்சி அடைந்தே போயிட்டுருக்கான். அப்போ நான் வந்து விலங்கா என்ன அப்படி கிடையாது. மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். அதாவது உலகம் வந்து நாகரிகம் வந்து மாறிட்டே போயிட்டே இருக்குது. நேற்று இருந்த மாதிரி இப்போ கிடையாது, இப்போ இருக்கிற மாதிரி நாளை இருக்காது. ட்ரெண்டு வந்து மாறிட்டே இருக்கும், மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நான் என்னை வந்து மாற்றி அமைச்சுப்பேன். அப்போ மாற்றம் தான் மானிட தத்துவம். அந்த கல் மலை மாதிரிலாம் மாறாமல் இருக்க முடியாது அப்படின்றார். மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். அப்போது உலகம் வந்து மாறிக்கொண்டே இருக்கும், அதை தெரிஞ்சுட்டு நானும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிப்பேன் அப்படின்றார். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமான் சாலை. எது நன்மை எது தீமைன்னு அறிஞ்சு நான் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவேன் அப்படின்றார். தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். அதாவது சொல்லுவார், தலைவர் மாறுவார் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம் அப்படின்றார். தலைவர் மாறுவாங்க, எல்லாம் மாறுவாங்க, தலைவர் வருவாங்க போவாங்க, ஆனால் தத்துவம் அப்படின்றது நிலையாக இருக்கிறது அப்படின்றார். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. இவ்வளோ விஷயங்கள்லாம் நான் சொல்லிட்டேன்பா, ஓகேவா? இதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, என்ன இகழுறவங்க இகழுறவங்க. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நீ என்ன சொன்னாலும் அதை என்னை தீண்ட போகிறதில்ல அப்படின்றார். நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம் அப்படின்றார். இந்த கவிதைகள் மூலம் என்னுடைய கருத்துக்களை வந்து நானே சொல்கிறேன். நானே ஸ்டார்ட், என்னுடைய இந்த கவிதை பாணி நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இது நான் தான் இதுக்கு முடிவு, எனக்கு அப்புறம் இதை ஃபாலோ பண்ணவும் முடியாது, வேறு யாரும் இல்லை அப்படின்றத சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். நான் உரைப்பது தான் இந்த நாட்டின் சட்டம். அப்போ நான் சொல்கிறது தான் இங்கே கேட்கணும். அப்போ எனக்கு தோன்றதை நான் இங்கே எழுதுகிறேன். கேட்டால் கேளு, கேட்கலன்னு அவ்வளோதான் அப்படின்றது. சரிங்களா? அவ்வளோதான். இந்த பாடல் வரிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முறை படிச்சிங்க, ஒரு 1 or 2 times படிச்சிங்க அப்படின்னா இவர் என்ன கான்செப்டோடு எழுதுறாரு அப்படின்றத நம்ம வச்சு அட்டன் பண்ணலாம். கேட்டாங்க அப்படின்னா இந்த ஷேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வரிகள்லேருந்து தான் வந்து பாடல்கள் வரிகள் வந்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. இந்த மனப்பாட பாடல் வந்து ஒரு முறை பார்த்துங்க, ஒரு 1 or 2 times படித்தா அப்படின்னா பாடல் வரிகள் கேட்டால் அட்டன் பண்ணிடலாம். குறிப்புகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், குறிப்புகள் வந்து பார்த்துங்க, இந்த வரிகளும் வந்து பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த ராமானுஜர் நாடகம் இருக்கும். இதை வந்து கதை, இது வந்து ஸ்டோரி வந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் இதிலேயே கொடுத்துட்றேன் நான். அதான் நாளுக்கு ஒரு முறை மலர்வது செண்பகம். செண்பகப்பூ வந்து ஒரு டெய்லியும் ஒன்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு முறை மலரும். ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது பிரம்ம கமலம். வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிறது பிரம்ம கமலம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி. கேட்டாலும் கேட்டுருவாங்க, சொல்ல முடியும். பொருத்துகளை கேட்டால் என்ன பண்ணுறது? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி. தலைமுறை ஒரு முறை, ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை மலர்வது மூங்கில். அப்போ டெய்லி மலர்வது செண்பகம், வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னா பிரம்ம கமலம், 12 வருஷத்துக்கு ஒரு முறைனா குறிஞ்சி, தலைமுறைக்கு ஒரு முறை மலர்வது அப்படின்னா மூங்கில். அந்த மாதிரி தான் தலைமுறைக்கு ஒரு முறை பிறப்பவர்கள் ஞானிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். இந்த ஸ்டோரிலாம் வந்து தேவை கிடையாது. இதில் கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முன்தோன்றிய மூத்த குடி கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் வந்து பார்த்துங்க. அதாவது பரம்பு நாடே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். இது என்ன நூல் அப்படின்னு பார்த்துங்க, புறநானூறு. இந்த பரம்பு அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா பிரான்மலை, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரான்மலை தான் பரம்பு மலை அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன கேட்கலாம், என்ன மாவட்டம்னு கேட்கலாம். பரம்புன்றது பிரான்மலை எந்த மாவட்டத்தில் இருக்குது? சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. கீழடியும் சிவகங்கை மாவட்டம் தான். லாஸ்ட் இயரில் கொஷின் கேட்டிருந்தாங்க. இது இந்த வரிகளை கொடுத்துட்டு எந்த நூல் அப்படின்னு கேட்கலாம். புறநானூறு அப்படின்னு ஆன்சர் அட்டன் பண்ணுறீங்க. சரிங்களா? அவ்வளோதான் இந்த இயல் ஓவர். அதுக்கு அடுத்த இயல் வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். சரிங்களா? நன்றி.